السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பகராவுடைய தஃப்சீரை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதுவரையில நாம 15 வசனங்களை குறித்த அந்த விளக்கங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்து பாருங்க, 16வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், உலாயிக அல்லதீன இஷ்தரவு ضلالة பில் ஹுதா ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானூ முஹ்ததீன். இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர்கள் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, வாங்கி கொண்டார்கள். அவர்கள் செய்த அந்த வியாபாரமானது அவர்களுக்கு எந்த ஒரு லாபத்தையும் தராது, அவர்கள் நேர்வழி பெறுபவர்களும் அல்ல என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை அல்லாஹ் தாலா முனாஃபிக்குகளை பத்தி பேசுறான்னு நம்ம பார்த்தோம். அதை தான் தொடர்ந்து பேசிட்டு வரோம். இந்த முனாஃபிக்குகள் இரட்டை வேடம் போடக்கூடிய நயவஞ்சகர்கள் எப்படிப்பட்டவங்க சொன்னா அல்லாஹ் சொல்றான், இவர்கள் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை விலை கொடுத்து வாங்கி கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவங்க செய்த வியாபாரம் அவர்களுக்கு எவ்விதமான பயனையும் அளிக்காது என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப இந்த வசனத்திலிருந்து நமக்கு தெளிவா விளங்குது, முனாஃபிக்குகள் இரட்டை வேடம் போட்ட அந்த நயவஞ்சகர்கள் நேர்வழி அவங்களுக்கு முன்னாடி தெரியப்படுத்தப்பட்டது, நேர்வழி அவங்க கைக்கு முன்னாடி இருந்தது, அவங்களுடைய பார்வைக்கு முன்னாடி இருந்தது, இதுதான் சத்தியம் என்பது அவங்களுக்கு விளக்கப்படவும் செய்துச்சு. இதெல்லாம் செய்ததுக்கு பிறகும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த வழிகேட்டு அந்த நேர்வழியை விட வழிகேடை தான் அவங்க விரும்பினாங்க. ஆகவேதான் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை வாங்கி கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவங்க செய்த அந்த வியாபாரமானது அவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது, லாபத்தை தரக்கூடியதல்ல. ஏன்? அவங்க நேர்வழி பெறக்கூடியவங்க இல்லை என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப நமக்கு என்ன விளங்குது சொன்னா, முனாஃபிக்குகள் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவழிகளாகவும் முட்டாள்களாகவும் இருந்தாங்க. ஏன்? அவர்கள் ஈமான் கொண்டதாக சொன்னாங்க, ஆனா அதுல அவங்க உண்மையாளர்களா இல்லை, பொய்யாக ஈமான் கொண்டு வந்தாங்க, குஃப்ரை உள்ளத்தில் மறைத்திருந்தார்கள். ஆக இவர்கள் மிகப்பெரிய அறிவழிகள். ஏன்? நேர்வழி, சத்திய பாதை, இதுதான் உண்மை என்று அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதுக்கு பிறகும் வந்து தொழுகையில நின்றாங்க, போர்க்களத்தில் நின்றாங்க. இப்படிலாம் செஞ்சதுக்கு பிறகும் அவர்கள் இந்த நேர்வழியை விட, இந்த மார்க்கத்தை விட குஃப்ரை தான் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த நேர்வழிக்கு பதிலா இஸ்லாத்துக்கு பதிலா குஃப்ரை வாங்கி கொண்டாங்க. அவங்க செய்த வியாபாரம் எந்த விதமான லாபகரமான வியாபாரம் இல்லை என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப நமக்கு என்ன வருதுன்னா, மனிதர்கள்ல சில பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க செய்யக்கூடிய செயல் தவறான செயல். ஆனா அதை அவங்க எப்படி நம்ம பார்ப்பாங்க? நம்ம நல்லதுதான் செய்யறோம் என்று பார்ப்பாங்க. அதுதான் முனாஃபிக்குகள்ட்ட இருந்துச்சு. எப்படி பார்த்தாங்க? ஈமான விட்டுட்டு குஃப்ரை வாங்கிட்டாங்க. ஈமான விட குஃப்ரை அவங்க என்ன செய்தாங்க? தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. ஆனா அவங்களுக்கு அது எப்படி தெரிஞ்சது? நாம செய்யறது நல்ல விஷயம் தான், சரியானதான் நம்ம செய்யறோம் என்று விளங்கி கொண்டாங்க. ஆக இதுதான் என்ன, பொதுவாகவே யாரெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாற்றமா இருக்காங்களோ, பாவத்தில் இருக்காங்களோ, அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் போகக்கூடிய பாதை தவறு என்பதை அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அறியாம இருக்கிறாங்க. அவர்கள் இந்த நேர்வழியை விட்டுட்டு தவறான பாதை எப்படி பார்க்கறாங்க, அதுதான் சரியானதுன்னு பார்க்கறாங்க. நம்ம இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கலாம், முஸ்லிம்கள் கூட இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் தர்காக்கள் மற்ற மற்ற கபர்கள்ட்ட போயிட்டு துவா கேட்பது, பிரார்த்தனை செய்வது, இதெல்லாம் மார்க்கம் ஷிர்க்குன்னு சொல்லுது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா அதை அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இல்ல இதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தானே, இது அவுலியாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தானே, அவுலியாக்களை இதை மதிக்கக்கூடிய விஷயங்கள் தானே, இது என்ன இவங்க எப்படி சொல்றாங்கன்ற மாதிரி பாக்குறாங்க. அப்ப ஷைத்தான் என்ன பண்ணிட்டா, அவர்களுக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த தவறான செயலை நல்லதா காட்டிட்டான். ஆகவே நேர்வழியிலிருந்து சத்தியத்திலிருந்து யாரெல்லாம் விலகுறாங்களோ அவர்களுடைய அசத்தியமானது அவங்களுக்கு பார்க்கறதுக்கு சரியானதாகத்தான் தெரியும். அடுத்து பாருங்க, அல்லாஹ் சொல்றான், இந்த முனாஃபிக்குகள் செய்யக்கூடியது இது எவ்விதமான லாபமும் அவங்களுக்கு தராது என்று சொல்லிவிட்டு நமக்கு தெரியப்படுத்துறோம். அப்ப இது நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, ஒரு மனிதன் சொல்லக்கூடிய அவன் செய்யக்கூடிய செயல் சரியானதா தவறானதா, சத்தியமானதா அசத்தியமானதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தராசு என்னன்னு சொன்னா இந்த மார்க்கம் தான், இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான். தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய புரிதலோ, தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய சிந்தனையோ, தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய பாதையோ கிடையாது. இந்த மார்க்கத்துல ஒன்று சரி தவறு என்பதற்கான அளவுகோல் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் தான், இந்த நேர்வழி தான். ஆகவேதான் பாருங்க, இங்க ஒரு மனிதனுக்கு இதுதான் அளவுகோலா இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ் ஸப்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், காலத்தின் மீது சத்தியமா மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். நான்கு விதமான பண்புகளை கொண்டவர்களை தவிர. யார் அந்த நான்கு பண்பு? இல்ல அல்லதீன ஆமனு, யார் ஈமான் சம்பந்தமான விஷயத்துல ஈமான் கொண்டு வந்தாங்களோ, அந்த கல்வியை அறிந்து ஈமான் கொண்டார்களோ. ரெண்டாவது வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்களை செய்தார்களோ. மூணாவது வதவாஸு பில் ஹக், ஒருவருக்கொருவர் சத்தியத்தை உபதேசித்தார்களோ. வதவாஸு பிஸ்ஸப்ர், நாலாவது ஒருவருக்கொருவர் சபரை குறித்து உபதேசம் செய்தார்களோ.
இவர்கள் தான் அந்த நஷ்டத்துல இல்லாம வெற்றியாளர்கள், மத்த எல்லாருமே நஷ்டவாளிகள் அல்லாஹ் சொல்றோம். அப்போ இங்க அளவுகோல் என்ன? ஈமானும் நல்ல அமல்களும். யாருக்கு அல்லாஹ் இந்த மார்க்க கல்வியை கொடுத்திருக்கிறானோ, புரிதலை தந்திருக்கிறானோ, அவங்கள்ட்ட என்ன சத்தியத்தை எடுத்து சொல்றது பிறருக்கு அது சபராக இருக்கிறது. இதுதான் சத்தியத்துக்கான அளவுகோல், இதுதான் நேர்வழிக்கான அளவுகோலை தவிர எந்த ஒரு தனி மனிதனுடைய புரிதலோ தனி மனிதனுடைய சிந்தனையோ இங்க அளவுகோல் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல இது இன்னும் தெளிவா சூரத்து சஃப் 61வது அத்தியாயத்துல 10வது வசனத்திலையும் 11வது வசனத்தையும் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அஸாபின் அலீம் துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ذلكم கைருன் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஈமான் கொண்டவங்களே, நான் உங்களுக்கு கடுமையான வேதனையை விட்டு உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை குறித்து உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? அல்லாஹ் நபியை சொல்ல சொல்றான், மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கடுமையான அந்த வேதனையை விட்டு உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வியாபாரத்தை குறித்து உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? என்ன வியாபாரம் அது? நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவருடைய தூதர் மீது ஈமான் கொண்டு வர வேண்டும், அவருடைய பாதையில நீங்க போராட வேண்டும். எதை கொண்டு? உங்களுடைய உயிரை கொண்டோம், உங்களுடைய செல்வத்தை கொண்டோம். இதுதான் நன்மையானதாகும் நீங்கள் அறிந்து கொண்டால் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்போ இங்க சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் அளவுகோலா இருப்பது என்ன? இந்த மார்க்கம் தான். இந்த மார்க்கத்துல யார் உறுதியா இருந்து சரியா செயல்படுவாரோ அவர் வெற்றி பெறுவார். மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாம குஃபர் செய்துட்டு இருந்தா முனாஃபிக்குகளுக்கும் அவங்களுக்கு எந்த விதமான வித்தியாசம் இல்லை அப்படின்னு பார்க்கணும். அடுத்து பாருங்க, அடுத்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். 17வது வசனத்தையும் 18வது வசனத்தையும். மஸலுஹும் கமஸலில் லதீ இஸ்தௌகத நாரா ஃபலம்மா அதாஅத் மா ஹவ்லஹு ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون. அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், இத்தகையோருக்கு ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா, ஒரு நெருப்பை மூட்டிய ஒருவருடைய உதாரணத்தை போன்றது. அந்த நெருப்பு என்ன பண்ணுச்சு? அவற்றை சுற்றிலும் ஒளியை ஏற்படுத்தியது. அல்லாஹ் அவருடைய ஒளியை பறித்து விட்டான். இன்னும் பார்க்க முடியாத இருளில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். அல்லாஹ் அந்த இருளில் அவர்களை விட்டு விட்டான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை தெரியப்படுத்துறான். அவர்கள் செவிடர்களாகவும் ஊமைகளாகவும் குருடர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மீள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா நயவஞ்சகர்களுக்கு இரட்டை வேடம் போடுறவங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றான். என்ன உதாரணம்? ஒருவர் நெருப்பை மூட்டினார்.
நெருப்பை மூட்டதுக்கு அப்புறம் அங்க என்ன செஞ்சுச்சு? நெருப்பை மூட்டதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வெளிச்சம் ஏற்பட்டுச்சு. வெளிச்சம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் திடீர்னு என்ன, அல்லாஹ் அந்த வெளிச்சத்தை எடுத்துட்டான். வெளிச்சத்தை அல்லாஹ் அகற்றி விட்டான். என்ன ஆகும்? மீண்டும் அவர்கள் இருளிலே இருந்தார்கள். என்ன செய்துச்சு? அவங்களுடைய இருள் அவங்கள சூழ்ந்து கொண்டது என்று அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துறான். அவர்கள் அந்த இருளிலேயே அல்லாஹ் என்ன செய்யலாம், பார்க்காதவாறு விட்டு விட்டான் என்று தெரியப்படுத்துறான். நம்ம கூட பார்க்கிறோம், திடீர்னு வெளிச்சம் இருக்கும், கரண்ட் போயிட்டு சொன்னா நமக்கு என்ன செய்யாது, ஒண்ணுமே தெரியாது. அது மாதிரிதான் அல்லாஹ் இங்க ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறான். யாருக்கு? முனாஃபிக்குகளுக்கு. முனாஃபிக்குகளுக்கான உதாரணம் என்ன? ஒருவர் நெருப்பு மூட்டினார், சுத்தி நெருப்பு மூட்டமா என்ன ஆயிடும்? சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பிரகாசம் ஆயிடும், வெளிச்சம் வரும். திடீர்னு அந்த இடத்துல எல்லாம் பார்வை பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு அந்த நெருப்பு அணைக்கப்பட்டா, அந்த ஒளி இல்லாமல் ஆகிவிட்டால், ஒளி அகற்றப்பட்டால் என்ன ஆயிடும்? மீண்டும் இருள் ஏற்படும். அதைத்தான் அல்லாஹ் இங்க இந்த வசனத்தை நமக்கு தெரியப்படுத்துறான். அப்போ இந்த இடத்துல இருள்கள் என்பது என்று அல்லாஹ் பன்மையா சொல்றான். அவர்களை நாம் இருள்களில் விட்டு விட்டோம். என்ன இருள்? மூன்று விதமான இருள். ஒண்ணு இரவினுடைய இருள். இரவு நேரத்தை நீங்க பாத்தீங்கன்னா வெளிச்சம் இல்லாத நிலையில இருளாக இருக்கும். இது ஒரு இருள். ரெண்டாவது இருள் என்ன? மேகமூட்டம் ஏற்பட்டு மழைக்கான ஒரு அறிகுறி தென்பட்டுச்சு சொன்னா அப்ப இருக்கக்கூடிய ஒரு கார் இருள். அது என்ன? அந்த இருள் ஏற்பட்டா நமக்கு முன்னாடி இருள் என்ன இருக்குன்னே தெரியாது. அடுத்து இருள்ல மூணாவது ஒரு இருள் என்ன? ஒரு மனிதனுக்கு வெளிச்சம் கிடைத்ததுக்கு அப்புறம் திடீர்னு வரக்கூடிய இந்த இருள். இந்த மூணுத்தையும் சேர்த்து தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்களை இருளிலே நாம் விட்டு விட்டோம் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க? செவிடர்களாக இருக்கிறாங்க என்று அல்லாஹ் சொல்றான். சும்முன், சும்முன்னா செவிடர்கள் அர்த்தம். அப்ப முனாஃபிக்குகள் எல்லாம் வந்து செவிடர்களா? அவங்களுக்கு காது கேட்காதா அப்படின்னா காது கேட்கும். எதை கேட்கணுமோ, எதை கேட்டு அறிவுரை பெறணுமோ, எதை கேட்டு சிந்திக்கணுமோ, எதை கேட்டு உள்வாங்கணுமோ அதை அவங்க கேட்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வலா தகூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் அல்ல. எப்படிப்பட்டவர்கள் அல்ல? சொல்றாங்க நாங்கள் செவிமடுத்தோம், கேட்டுட்டோம், ஆனா அவர்கள் செவியேற்கக்கூடியவர்கள் அல்லன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ முனாஃபிக்குகள் எப்படிப்பட்டவர்களா இருக்காங்கன்னா, ரெட்டை வேடம் போடக்கூடிய எப்படிப்பட்டவர்களா இருந்தாங்கன்னா செவிடர்களாக இருந்தாங்க. செவிடனா என்ன? குர்ஆன் வசனம் ஓதுனா கேட்காதுன்னு இல்ல, கேட்கும். ஆனா என்ன, கேட்டும் கேட்காதவர்களாக அவர் இருந்தார். அந்த சத்தியத்தை உள்வாங்காதவர்களாக இருந்தார். அடுத்து அல்லாஹ் சொல்றான் புக்முன். புக்முன்னு சொன்ன அவர்கள் பேசக்கூடியவர்கள் அல்ல, ஊமைகள் சொல்றோம். ஊமைனா என்ன அர்த்தம்? சத்தியம் அவங்க வந்து பேசாம இருக்கக்கூடிய ஊமைகள் அல்ல, சத்தியத்தை பேசாதவங்க என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அடுத்து உமியும் அல்லாஹ் சொல்றான். உமியும்னா என்ன?
பார்க்காதவங்க, குருடர்கள்ன்றான். குருடர்கள்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு கண்ணு தெரியாத அர்த்தம் கிடையாது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அவங்களுக்கு முன்னாடி காட்டப்பட்டுச்சு. அல்லாஹ்வுடைய அந்த அற்புதங்கள்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு காட்டினான். இதையெல்லாம் பார்த்தும் கூட படிப்பினையே அவர்கள் பெறல அப்படின்றத அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியில சொல்றான், இவங்க நேர்வழியின் பக்கம் மீளவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்போ இந்த வசனத்துல நம்ம சில விளக்கங்களை அறியலாம். என்ன? முதலாவது, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சில உதாரணங்களை சொல்லுவோம். இந்த உதாரணங்கள் எப்படி இந்த இடத்துல எப்படி சொல்லிருக்கிறான்? அல்லாஹ் இந்த இடத்துல உதாரணத்தை உணரக்கூடிய, கண்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு உதாரணத்தை சொல்றான். என்ன உதாரணம்? நெருப்பு மூட்டப்படுது. மூட்டப்படும் போது சுத்தி வெளிச்சம் வருது, எல்லாருக்கும் வெளிச்சம் ஏற்படும். திடீர்னு அந்த இடத்துல வெளிச்சம் அகற்றப்பட்டுச்சுன்னு சொன்னா, அந்த வெளிச்சம் போயிடுச்சுன்னு சொன்னா, அந்த தீ அணைஞ்சு விட்டதுன்னு சொன்னா மீண்டும் என்ன ஆயிடும்? இருள் ஏற்படும். அப்போ அல்லாஹ் இந்த உதாரணத்திலிருந்து என்ன சொல்ல வர்றான்னு சொன்னா, இந்த உதாரணத்தின் மூலமா தெரியப்படுத்துறான் இந்த முனாஃபிக்குகளுடைய நிலை என்ன? அவர்களுக்கு இந்த குர்ஆனுடைய எச்சரிக்கைகள், இந்த குர்ஆனுடைய வாக்குகள், அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்க சோலைகள், இதை பற்றியெல்லாம் உணர்த்தப்பட்டதுக்கு அப்புறமா அதை அவங்க கண்டுக்கலாம் போயிடுறாங்க. அதை கேட்க மாட்டாங்க. ஊமைகளாக இருக்கிறாங்க, குருடர்களாக இருக்கிறாங்க, செவிடர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அவங்க நேர்வழியின் பக்கம் வராதவர்களாக இருக்கிறாங்க. அப்ப நெருப்பு எப்படி அவங்கள்ட்ட வந்து அதை பார்த்தோம், அந்த வெளிச்சத்தை பெற்றோம், அதுக்கப்புறம் அது இல்லாம போயிட்டா எப்படி மீண்டும் இருள சிக்கி தவிப்பார்களோ, அது மாதிரிதான் இந்த மக்கள்கிட்ட ஈமான் வந்து கொடுக்கப்படுது, மார்க்கம் தரப்படுது, இஸ்லாம் காட்டப்படுது, ஏற்றுக்கொள்றாங்க, உள்ளத்துல வருது. ஆனால் அது உடனேயே அகன்று விடுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இந்த இடத்துலதான் அந்த மக்களை பத்தி தெரியப்படுத்தும் அல்லாஹ் சொல்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ آمَنُوا ثُمَّ كَفَرُوا فَطُبِعَ عَلَى قُلُوبِهِمْ. அவர் ஈமான் கொண்டாங்க, ஈமான் உள்ளத்துல வந்துச்சு. ஆனா என்ன, எப்படி வெளிச்சம் ஏற்பட்டு உடனே அணைந்து விடுமோ அது மாதிரி வந்துட்டு உடனே போயிடுச்சு. உறுதியா ஈமான் கொள்ளல அவங்க. ஆகவே அவர்கள் குஃப்ர் செய்தார்கள், நாம் அவருடைய உள்ளத்தில முத்திரையிட்டு விட்டோம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களை நமக்கு தெரியப்படுத்தலாம். அடுத்து பாருங்க, அதுக்கு அடுத்து கடைசி வசனம் முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் பேசுறான். أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ் முதல்ல ஒரு உதாரணம் சொல்றான், ஒரு நெருப்பு மூட்டக்கூடிய உதாரணம். அடுத்து ரெண்டாவது ஒரு உதாரணம் சொல்றான். இன்னொரு உதாரணம் என்ன? ஒரு இருள்ல இடியும் மின்னலும் கொண்டு வானத்திலிருந்து கடுமழை கொட்டும் மேகம் என்ன செய்து ஏற்படுது. இந்த மாதிரி நிலையில அவங்க என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. மழை பொழிகிறது. அந்த மழை பொழிந்த காரணத்தினால இரவு நேரத்தில் இருள் ஏற்படுது. மேலும் என்ன, அவர்கள் கடுமையான இடியும் ஏற்படுகிறது. அடுத்து என்ன, மின்னலும் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலையில அவங்க என்ன செய்வாங்க?
அதிலிருந்து தன்னை அந்த மௌத்தினுடைய அந்த பயத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி தங்களுடைய காதுகள்ல அந்த இடி சத்தத்தை கேட்காம இருப்பதற்காக வேண்டியும் அந்த பயமான நிலையில் என்ன செய்வாங்க? காதுகளை அவர்கள் தங்களுடைய விரல்களை காதுகள் வைத்து அடைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்றான், காபிர்களை நாம் என்ன செய்திருக்கிறோம்? சூழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்து சொல்றான் அல்லாஹ் தஆலா, அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிட பார்க்கிறது. அம்மின்னலானது அவர்களுக்கு ஒளி தருகின்ற போதெல்லாம் அவர்கள் அதனால் நடந்தார்கள். அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் போது வழி அறியாது நின்று விடுகின்றனர். அதாவது நம்ம கூட பார்ப்போம், கடுமையான ஒரு இருளை சிக்கிட்டு இருக்கிறோம், மழை பொழிந்து கொண்டிருக்குது, திடீர்னு மின்னல் வெளிச்சம் ஏற்படுது, இங்க கொஞ்ச தூரம் நடப்போம், திடீர்னு அந்த மின்னல் வெளிச்சம் அணைச்சுன்னா திடீர்னு இருள் ஏற்படுறோம், அப்படி நின்றுவோம். அது மாதிரி தான் அல்லாஹ் முனாஃபிக்குகளுடைய இதை பத்தி இந்த உதாரணத்தை சொல்றான். அவர்களுக்கு அந்த மின்னல் ஏற்படும் போது அந்த வெளிச்சத்தை கொண்டு அவர்கள் நடக்கின்றார்கள். பிறகு மறுபடியும் என்ன, அந்த வெளிச்சம் போனதுக்கு அப்புறம் அப்படியே நின்று விடுகின்றார்கள் என்று அல்லாஹ் வழி தெரியாது நின்று விடுகின்றார்கள். மேலும் அல்லாஹ் நாடினால் அவருடைய செவிப்புலன்களையும் பார்வைகளையும் போக்கி விடுவான். நிச்சயமா அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் பெற்றவன் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்ப இங்க ஒரு அல்லாஹ் உதாரணம் சொல்றான். முனாஃபிக்குகளுக்கு ரெண்டு உதாரணத்தை சொல்றான். முதல் உதாரணம், தீய மூட்டினாங்க, தீயிலிருந்து வெளிச்சம் சுத்தி ஏற்பட்டுச்சு, மீண்டும் அந்த தீயிலிருந்து பார்வை என்ன செய்யப்பட்டது? அந்த தீ அணைக்கப்பட்டது, அந்த ஒளி அணைக்கப்பட்டது. இது ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்கள் கடுமையான இருண்ட சிக்கியிருக்கும் போது மழை பொழிந்தது, அப்போது என்ன, இடி ஏற்பட்டது, மின்னல் ஏற்பட்டது, அவருடைய பார்வையை பறிக்கின்ற மாதிரி மின்னல் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி நிலைகள் அவங்க என்ன பண்ணுவாங்க? பயத்தோடு இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அந்த மின்னல் ஏற்படும் போது அவங்க நடந்து போறாங்க, அந்த ஒளி அணைந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அப்படியே நின்று விடுகிறார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல தெரியப்படுத்துறான். அப்ப இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா என்ன தெரியப்படுத்துறான்னு சொன்னா, அதே மாதிரிதான் இங்கு அல்லாஹ் இடி என்பது எதை குறித்து சொல்றான்? குர்ஆன்ல உள்ள எச்சரிக்கைகள், நரகத்தை பற்றிய எச்சரிக்கைகள், முன் சென்ற சமுதாயம் அழிக்கப்பட்ட நிகழ்வுகள், இதையெல்லாம் சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்? இடியை போன்று அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறான். அடுத்து என்ன, அவர்களுக்கு அல்லாஹ் மின்னலை ஏற்படுத்துவது என்ன? இஸ்லாமிய மார்க்கத்தில ஈமான் கொண்ட மக்களுக்கு ஏற்படக்கூடிய வெற்றியை குறித்தும் மறுமையில அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை குறித்தும் அல்லாஹ் தெரியப்படுத்துறான். ஆனால் என்ன, அவர்கள் இதையெல்லாம் ஏற்காமல் தங்களுடைய காதுகளை பொத்திக் கொள்றாங்க. அடுத்து என்ன அல்லாஹ் தெரியப்படுத்துறான்? அந்த மின்னலை பார்க்கும் போது நடந்து போறாங்க, திடீர்னு என்ன இருள் ஏற்படும் போது நின்று விடுவதாக சொல்றோம். அப்ப நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்ன இந்த உதாரணத்துல இருந்து முனாஃபிக்குகள் ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவங்க அல்லது இன்னைக்கு கூட இருக்கக்கூடியவங்களை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒருத்தவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க?
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. வெளிப்படையா இஸ்லாம் முஸ்லீம் ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க, உள்ளத்துல ஈமான் போவே போவாது. அவர்கள் குஃபுர்ல தான் இருப்பாங்க. ஈமான் கூட தான் வார்த்தை தான் இருக்குமே தவிர உள்ளத்திலையும் குஃபுரு வெளிப்படையா என்ன செய்வாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செயல்படுத்துவாங்க. இது ஒரு ரகம். ரெண்டாவது முனாஃபிக்குகள்ல இன்னொரு குரூப் எப்படி, அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் உள்ளத்துல ஈமான் போகும், உறுதியாகாது. ஈமானை ஏற்றுக்கொள்வாங்க, உள்ளத்துல நம்புறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த நம்பிக்கை உறுதியாகிறதுக்கு முன்னாடியே குஃபர்ல விழுந்துருவாங்க. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ آمَنُوا ثُمَّ كَفَرُوا فَطُبِعَ عَلَى قُلُوبِهِمْ فَهُمْ لَا يَفْقَهُونَ. அவர்கள் ஈமான் கொண்டு வந்தார்கள், பிறகு குஃப்ர் செஞ்சாங்க. அவங்களுடைய உள்ளத்துல என்ன நாம் முத்திரையிட்டு விட்டோம், அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல தெரியப்படுத்துறான். அப்ப நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, முனாஃபிக்குகள் ரெண்டு வகையா இருந்தாங்க. அவங்க ரெண்டு வகையானவங்க. ஒருத்தவங்க ஈமான் கொள்ளவே மாட்டாங்க, உள்ளத்துல ஈமான் போகவும் செய்யாது, முஃமின் சொல்லிட்டு தங்களை டிக்ளேர் பண்ணுவாங்க, நாங்க இஸ்லாத்துக்கு ஏற்றணும்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுவாங்க. இவங்க ஒரு ரகம். முனாஃபிக்குகள் ரெண்டாவது டைப் எப்படி, ஈமான் உள்ள போவோம், ஆனா போயிட்டு வெளியே வந்துடும், உறுதியா இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் பார்க்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, உலக ஆதாயத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்க, முஸ்லீம், நாங்க முஸ்லீம் இஸ்லாத்தை இருக்கிறோம், இஸ்லாத்தை பின்பற்றோம்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு, குஃப்ரான வாய்ப்பு நல்ல ஒரு கிடைச்சா டப்புனு போயிடுறோம். இவங்க எப்படிப்பட்டவங்க, இதுதான் ஈமான் வந்துச்சு உள்ளத்துல உறுதியா இல்லை. ஆகவேதான் அல்லாஹ் சொல்றான், அவங்க ஈமான் கொண்டாங்க, அதுல இருந்து என்ன ஆயிட்டாங்க, நாம் பிறகு அவங்க குஃப்ர் செய்தார்கள். ஆகவே அவங்களுடைய உள்ளத்துல நாம திரையிட்டு விட்டோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும், யாருடைய உள்ளத்துல ஈமான் உள்ள வராதோ அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டாங்க. உள்ளத்துல வந்துட்டு வெளியே போயிட்டா அவர்கள் முனாஃபிக்கா இருப்பாங்க. யார் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல உண்மையாகவே நல்ல எண்ணம் இருக்குமோ அவங்க இஸ்லாத்துல வந்துட்டாங்கன்னா எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போகவே மாட்டாங்க. இவர்கள் தான் உண்மையான முஃமின்கள். சஹாபாக்களை பார்க்கணும், எவ்வளவு சிரமங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்த போதிலும் அதுல உறுதியா இருக்காங்க. சஹாபாக்களுக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய வரலாற்று எத்தனையோ இஸ்லாமிய மக்கள் அறிஞர்கள் தந்த மார்க்கத்துக்காக எவ்வளவு தியாகங்களை பண்ணணும்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல அவ்வளவு உறுதியா இருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்கணும். என்ன, ஒருவர் ஈமான் கொண்டுட்டு அந்த ஈமான்ல உறுதியா இருந்தாருன்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் குஃப்ரை நோக்கி போக மாட்டார், ஈமான்ல உறுதியா இருப்பார். அதைத்தான் அபு சுஃபியான் என்று சொல்லக்கூடியவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க, ரோமபுரி மன்னரை போய் சந்திக்கிறாங்க. அப்போ நபி அவங்க ஒரு வணிக வேலைக்காக போறாங்க, வணிகத்துக்காக போறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க, மதீனால இருந்து கடிதம் எழுதி அனுப்புறாங்க ஒவ்வொரு நாட்டினுடைய அரசருக்கும். அப்புறம் ஹிரக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த ரோமபுரி மன்னருக்கு ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதி அனுப்புறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. அப்ப அந்த கடிதம் என்ன செய்யுது, கிடைக்குது அந்த மன்னருக்கு. கிடைக்குமா என்ன பண்ணாரு ரோமபுரி மன்னர், அந்த அரபுலகத்துல யாராவது வணிக கூட்டம் இருக்கிறதா என்று பார்க்க சொல்றோம். அப்போ நபிகள் நாயகம் சாசனுடைய அந்த ஒரு இதுல அரபு மக்கள்ல யார் இருந்தா அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாங்க. அவங்க அப்புறம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி அவங்க தான் தலைவராக இருந்து அந்த வணிக கூட்டத்துக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துல மன்னர் அழைத்து கேட்கிறான், நபி சாஸ்திரத்தை பத்தி மத்த மத்த விஷயங்களை பத்தி எல்லாம் கேட்கிறான். அப்போ விஷயத்தை என்ன கேட்கிறான்னு சொன்னா, இவ்வாறு யாரெல்லாம் அவங்கள்ட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்களோ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் யாராவது மறுபடியும் முர்த்தத் ஆகுறாங்களா, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு மறுபடியும் மதம் மாறி மறுபடியும் பழையதுக்கே போறவங்க யாராவது இருக்கிறாங்களா? யாரும் இல்ல. மக்கா வாழ்க்கையில அப்படி யாருமே கிடையாது. ஏன்? அன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கம் மிக வந்து என்னவா இருந்தது? இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலே நிம்மதி இல்ல, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலே சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையில இருந்துச்சு. அந்த மாதிரி நிலை யாருமே முனாஃபிக்குகள் கிடையாது. ஆகவேதான் சொன்னாங்க, யாரும் அப்படி இல்லை, இஸ்லாத்தை ஒருத்தவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா இந்த மார்க்கத்துக்கு போகவே மாட்டாங்க, உறுதியாக இருப்பாங்க. அப்போ இது சத்தியத்திற்கான அளவுகோல். யார் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல உண்மையான ஈமான் இருக்குமோ, அந்த ஈமான் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு சிரமங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் போதும், அவங்க ஒருபோதும் இந்த மார்க்கத்தை விற்கிறது துணிய மாட்டாங்க. முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் சொல்றானே, நேர்வழியை விட இதாயத்தை விட வழிகட்டை என்ன பண்ணிட்டாங்க, நேர்வழிக்கு பதிலாக வழிகட்டை வாங்கிட்டாங்கன்னு. அப்படி ஒருபோதும் வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன செய்யலாம், அப்படி இருக்கலாம். ஆனா உண்மையான ஈமான் கொண்டவங்க, இந்த மார்க்கத்தினுடைய முக்கியத்துவத்தை வழங்கினவங்க இதுல உறுதியாக இருப்பாங்க என்பதை இதுல நம்ம பார்க்கணும். அதான் அந்த அபூ சுஃபியான் சொல்றாப்ல என்னன்னு, முகமது சாசன் மீது அவங்களுடைய மார்க்கத்தின் மீது யாரெல்லாம் ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆயிடுறாங்களோ அவங்க யாரும் மாறதே கிடையாது, அதுல உறுதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பார்க்கலாம், இவ்வளவு பேர் வர்றாங்க இஸ்லாத்துக்கு வந்து, ஒரு சில பேரை தவிர பெரும்பான்மையான எப்படிப்பட்டவங்க இருக்காங்க, அதுல உறுதியா இருக்கிறாங்க. இஸ்லாத்துல உள்ளவங்களும் பிறப்புல முஸ்லீமா இருந்தாலும் இந்த மார்க்கத்துல என்ன உறுதியாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இது இஸ்லாம் சத்தியம் என்று சொல்வதற்கான மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்குது. எத்தனையோ மதங்களை பார்க்கலாம், இந்த மதத்துல அந்த மதத்துக்கு போனாரு, அந்த மதத்துல இந்த மதத்துக்கு போனாரு. ஆனா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, முஸ்லீம் ஆனதுக்கு அப்புறமோ அல்லது முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க ஒருபோதும் இந்த மார்க்கத்தை விட்டு போக மாட்டாங்க. அதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? இந்த சத்தியம். அந்த சத்தியம் யாருடைய உள்ளத்துல வருதோ அல்லாஹ் அதை உறுதியாக்கிறான்றதை பார்க்கிறோம். ஆகவே இஹ்லாஸோட எண்ணத்தோடு இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிறவங்க அதுல உறுதியாக இருப்பாங்கன்றதை என்ன செய்யலாம், இதுல இருந்து அணி நம்ம பார்க்கலாம். யாருக்கு உறுதி இல்லையோ அவரிடத்துல அந்த நயவஞ்சகத்தனம் இருக்கு என்பதையும் நம்ம அறியலாம். ஆகவே நம்ம சொன்ன விஷயத்தை சரியான முறையில் பெறுவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.